الرحمن الرحيم. عن أبي هريرة عن أبي برزة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم كان في في مغزى له فأفاء الله عليه فقال لأصحابه: هل تفقدون من أحد؟ قالوا: نعم، فلان وفلان وفلان. ثم قال: هل تفقدون من أحد؟ قالوا: نعم، فلان وفلان وفلان. ثم قال: هل تفقدون من أحد؟ قالوا: لا. قال: لكني أفقد جليبيبا فاطلبوه. فطلب في القتلى فوجدوه إلى جنب سبعة, سبعة قد قتلهم ثم قتلوه. فأتى النبي صلى الله عليه وسلم فوقف عليه فقال: قتل سبعة ثم قتلوه، هذا مني وأنا منه، هذا مني وأنا منه. قال: فوضعه على ساعديه، ليس له إلا ساعد النبي صلى الله عليه وسلم. அபுல் பர்சா அல் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்க்களத்திலே சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், ஹல் தஃகிதூன மின் அஹதின், இன்னும் யாரையாவது பார்க்க வேண்டியிருக்கின்றதா, தேட வேண்டியிருக்கின்றதா என்று கேட்கின்றார்கள். அப்போது சஹாபாக்கள் கூறினார்கள், ஆம், இன்னாரை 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 எல்லாம் இன்னும் காணவில்லை. சரி, பிறகு அவர்கள் தேடச் சென்றார்கள். பிறகு நபி அவர்கள் கேட்டார்கள், ஹல் தஃகிதூன மின் அஹதின், இன்னும் யாராவது எங்காவது விடுபட்டிருக்கின்றார்களா? ஆம், இன்னார் இன்னார் எல்லாம் விடுபட்டிருக்கின்றார்கள் என்று சஹாபாக்கள் கூறினார்கள். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், கேட்டார்கள், ஹல் தஃகிதூன மின் அஹதின், இன்னும் யாராவது நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றதா, எல்லாரையும் பார்த்து தேடி எடுத்து வந்து விட்டீர்களா, அதான் ஜனாசாக்கள் கொண்டு வந்து விட்டீர்களா என்று கேட்டார்கள். அப்போது சஹாபாக்கள் சொன்னார்கள், லா, இல்லை, அனைவரையும் எல்லா பகுதியும் தேடி நாங்கள் எடுத்தோம். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், லா கின்னி அஃகிது ஜுலைபீபன், ஜுலைபீபை நான் இழந்து விட்டேன், எங்கே அவரை பாருங்கள், தேடுங்கள் என்று கேட்டார். ஃபத்லுபூஹு, அவரை தேடுங்கள். ஃபத்துலிப ஃபில் கத்லா, அவர் ஒரு அந்த போர்க்களத்திலே கிடைக்கப்பட்டார். ஃபவஜதூஹு இலா ஜம்பி சபஅத்தின், ஏழு பேருக்கு மத்தியிலே அவர் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். கத்தலஹும் சும்ம கத்தலூஹு, இதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து அந்த ஜுலைபீபை தூக்கி வந்து கொண்டிருந்தார்கள். ஃபவகஃப அலைஹி, நபி அவரிடத்திலே நிறுத்தி சொன்னார்கள். ஃபகால கத்தல சபஅத்துன் தும்ம கத்தலு, ஏழு பேர்களை இவர் கொலை செய்தார், இவரை அந்த அவர்கள் கொலை செய்து விட்டார்கள். ஹாதா மின்னி வ அன மின்ஹு, அவர் என்னிலிருந்து உள்ளவர், நான் அவர்கள் அவரிலிருந்து உள்ளவர். ஹாதா மின்னி வ அன வ அன மின்ஹு, அவர் என்னை சார்ந்தவர், நான் அவரை சார்ந்தவர் என்று சொல்லிவிட்டு அந்த ஜனாசாவை தன்னுடைய கையிலே சுமந்தவர்களாக லைஸ லஹு இல்லா சாஅத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த ஜுலைபீப் என்ற இந்த நபித்தோழருக்கு அல்லாஹ்வுடைய கைதான் தூக்கும் கட்டலாக இருந்தது. எனவே அதற்கடுத்து ஃபஹஃபிர லஹு ஃபவுதிஅ ஃபீ கப்ரிஹி வலம் யத்குர் வலம் யத்குர் அஸ்ரா, அதற்கடுத்து குழி தோண்டப்பட்டது. அந்த கபரிலே நபி அவர்கள் வைத்தார்கள். வலம் யத்குர் அஸ்ரஹு, குளிப்பாட்ட சொல்லி நபி அவர்கள் சொல்லவில்லை. இது முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. சஹாபாக்களுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து வருகின்ற அந்த வரிசையில் ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற ஒரு நபித்தோழரை பற்றி இங்கு சொல்லப்படுகின்றது. ஜுலைபீப் என்பவர்கள் அதிகமாக அறிமுகப்படுத்தப்படாத ஒரு நபித்தோழராக இருந்தால் கூட இவர் ஒரு மிகப்பெரிய சிறப்புக்கு சொந்தக்காரர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவரும் அன்சாரி தோழர்களில் ஒருவர்தான். ஹஸ்ரத் என்ற கூட்டத்தை சார்ந்தவர். ஆக சிறந்த ஒரு இறைபக்தி உள்ள ஒரு நல்ல அடியார். இளமை வயதில் அவர் திருமணம் முடிக்காமலே பள்ளியிலேயே தன்னுடைய இருப்பிடத்தை ஆக்கிக் கொண்டு, மதீனாவுடைய பள்ளியிலேயே தான் அவர் இருப்பார். இப்போ நபி அவர்கள் கேட்டார்கள், ஜுலைபீபே, ஏன் நீங்கள் திருமணம் முடிக்கவில்லை, திருமணம் முடிக்க வேண்டியதானே என்று கேட்கும் பொழுது அந்த அப்ராணித்தனமாக ஜுலைபீப் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, என் எனக்கு யார் பொண்ணு தருவார்? நான் ரொம்ப ஏழை, என் முகமோ அழகில்லாமல் இருக்கின்றது, ஒரு அழகிய தோற்றம் இல்லை, அவருடைய முகத்துல வந்து ஒரு சிகப்புல ஒரு கோடு மாதிரி இருக்கும். அதனால அவங்க சொன்னாங்க, நான் ஒரு அழகில்லாத ஒருவன், ஒரு இளைஞன், எனக்கு காசு கூட எதுவுமே இல்லை, என்னுடைய இருப்பிடமே இதுதான், மதீனாவுடைய இந்த பள்ளி தான் என்னுடைய தங்குமிடமாக, என்னுடைய கூடாரமாக இருக்கின்றது, எனக்கு யார் இந்த அன்சாரி இந்த மதீனாவுடைய பெண் தருவார்கள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்தார்கள், ஜுலைபீபே இன்னார் வீட்டுல போய் பொண்ணு கேளு அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க போறாங்க, இந்த மாதிரி எனக்கு உங்களுடைய மகளை திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி என்னை அனுப்பினார்கள் அப்படிங்கிறாங்க.
தந்தைக்கு ஒன்றும் புரியல. முதல்ல அவங்க எப்படி வாங்கிட்டாங்க, ரசூலுல்லாஹ் தன் மகளை கேட்பதை போல் புரிந்து கொண்டு பிறகு எனக்கு என்று சொன்ன உடனேயே அவர் பின்வாங்குகிறார். பிறகு தாயிடத்திலே சொல்லும்போது தாய் உனக்கு உனக்கு எப்படி கொடுக்க முடியும், என்னுடைய மகளை உனக்கு எப்படி நாங்கள் தர முடியும் அப்படின்னு அவங்க பேசுறாங்க. இந்த செய்தியை உள்ளே இருந்து கொண்டு யார் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்? அந்த மணப்பெண் கேட்டுக் கொண்டிருக்கிறார். பெற்றோருடைய மகள் உள்ளே இருந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இந்த மாதிரி நபி அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். பெற்றோருடைய விருப்பமே இல்லை என்றாலும் கூட அந்த மனிதரை அழைத்து அவரை சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை அனுப்பி வைத்திருக்கின்றார், ஆகையினால் உங்களை நான் திருமணம் முடித்துக் கொள்கின்றேன் என்றார். அதில் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்கள், நிச்சயமாக எனக்கு என்ன என்னதான் இருக்கும், நன்மை இருக்கத்தான் செய்யும், அது சந்தேகமே இல்லை. ஆகையினால் இந்த அழகு எனக்கு தேவையில்லை, அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லுக்கு நான் கட்டுப்படுகிறேன் என்று அந்த மணப்பெண் என்ன செய்தார்கள், மனமுவந்து வந்து தைரியமாக அழகே இல்லாத ஒரு நபித்தோழரை திருமணம் முடிக்கின்றார்கள். திருமணம் முடித்து ஒரு சில காலங்களில் ஏற்பட்ட நிகழ்ச்சிதான் நிகழ்ச்சியை தான் இந்த ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திருமணம் முடித்து அவருடைய காலங்கள் செல்கின்றது. நீண்ட காலம் அல்ல, மிக குறுகிய காலம்தான். ஒரு போர்க்களம் அறிவிக்கப்படுகிறது. அந்த போர்க்களத்தில் இவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். கலந்து கொண்டதற்கு பின்பு அங்கே அதிகமானவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். அப்போதுதான் நபித்தோழர் நபித்த நபிசல்லா அலிஸ்லாம் அவர்கள் தன் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், யாராவது இருக்கின்றார்களே சுத்தி பாருங்க, போர்க்களத்தை எங்காவது விடுபட்டிருப்பார்கள் என்று. அப்ப இவர்கள் போய் என்ன செய்தார், தேடுகின்றார்கள். தேடி எடுத்து வருகின்றார்கள், ஒவ்வொருவராக கொண்டு வருகின்றார்கள். இப்படி மூணு தடவை கேட்டு மூணாவது தடவை கேட்கும் பொழுதுதான் சொன்னார்கள், இல்லை எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்துட்டோம், எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு. அப்ப கேட்கிறாங்க, ஜுலைபீபை காணாமே, இந்த போர்க்களத்தில் அவங்க கலந்து விட்டார்களே, அவர்கள் எங்கே சென்று விட்டார்கள், எங்கே போய் தேடி பார்க்க. போய் பார்த்தால் அவர் ஜனாசாவாக கிடைக்கின்றார். அவரை சுற்றி ஏழு ஜனாசா கிடைக்கின்றது. அதை பார்த்து விட்டு ஒரு ஒரு சாதாரணமான நபித்தோழர், இவரை பற்றி அதிகமாக ஹதீஸ்களே கிடையாது இருந்தாலும், ஆனால் எவ்வளவு ஒரு சிறப்புக்குரியவராகவும் ஒரு பெரும் மாவீரராக இருந்திருக்கின்றார். அது எல்லாருடைய தூதர் இந்த மிக அந்த காட்சியை பார்த்து விட்டு சொன்னார்கள், அதாவது கத்தல சபஅத்துன் சும்ம கத்தலூஹு, ஏழு பேர்களை இவர் கொலை செய்திருக்கின்றார், பிறகு அவரும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஏழு பேர்கிட்ட போராடி இருக்கிறாரு, அவர் கொலை செஞ்சிருக்கிறாரு, அவரை வீழ்த்தி விட்டு தன்னையும் தன்னையும் கொலை செய்யப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்ட அவரும் அங்கே ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், ஹாதா மின்னி வ அன மின்ஹு, இவர் என்னை சார்ந்தவர், நான் அவரை சார்ந்தவர். ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் தான். அழகில்லாத ஒருவர் தனக்கு யாராவது பெண் தருவார்களா என்பதே அவருக்கு சந்தேகமாக இருந்தது. அப்படிப்பட்ட அந்த நபி தோழரை கூட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லிட்டார்கள், வானமின்னு ஹுவ மின்னி வ அன மின்ஹு. அவர் என்னை சார்ந்தவர், நான் அவரை சார்ந்தவர். ஏற்றத்தாழ்வு என்பது இங்கு கிடையாது. இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரை தியாகம் செய்த சஹாபாக்களில் இவர் மிகப்பெரிய ச- சஹாபி. ஆகையினால் அவர் என்னை சார்ந்தவர், நான் அவரை சார்ந்தவர். இதே வார்த்தையை அலி அவர்களை பார்த்து சொன்னார்கள், அவர் என்னை சார்ந்தவர், நான் அவரை சார்ந்தவர். இப்படி உயர் குலத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, ஆக மட்டத்தில் இருக்கக்கூடிய கீழ்த்தரத்தில் இருந்தவராக இருந்தாலும் சரி, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பதெல்லாம் கிடையாது. அவர் செல்வத்தார் இருந்தாலும் சரி அல்லது அழகாக இருந்தாலும் சரி. கருப்பர்கள் எல்லாம் இன்றைக்கு என்ன எப்படி என்ன நிலையில் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள்? அதாவது இந்த கீழ் இனத்தை சார்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். இஸ்லாத்தில் அது என்ன செய்வது கிடையாது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். அடுத்து அந்த அடுத்த செய்தி தான் மிக ஆச்சரியமான செய்தி. அதை எல்லா நபீ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஜனாசாக்களை தூக்கி இருக்கின்றார்கள். ஆனால் இவரை சொல்லும் பொழுது மட்டும் அந்த அறிவிக்கக்கூடிய சஹாபி எப்படி அறிவிக்கின்றார்கள் என்று சொன்னால், லைஸ லஹு லைஸ லஹு இல்லா சாஇதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருக்கு கட்- எல்லாத்தையும் கட்டளை வந்து தான் தூக்கி போவாங்க. ஆனால் இவருக்கு யாருடைய கட்டளை? நபி அவருடைய கைதான் கட்டளாக இருந்தது. நபி அவர்களே அந்த இடத்திலிருந்து தூக்கி தன் கையில வைத்துக் கொண்டு சுமந்து வருகின்றார்கள். வந்து அங்கே குழியை தோண்டப்படுகின்றது, அதற்குள் இறக்கி அதிலே அடக்குகின்றார்கள். அடக்கிவிட்டு கண்ணீர் வடித்தார்கள். ஏனென்றால் அவர்கள் மிக சொற்ப காலம்தான் வாழ்ந்திருக்கின்றார், மிக சொற்பமான காலத்தில் வாழ்ந்து தன் உயிரை தியாகம் செய்திருக்கின்றார் என்று நினைத்தவர்கள் கண்ணீர் வடித்தார்கள். அதற்கடுத்து அவருக்கு குளிப்பாட்டப்படவில்லை, அதை சொல்லவே இல்லை. காரணம், மலக்குகள் அவர் மீது என்ன செய்தது, தண்ணீர் ஊற்றி குளிப்பாட்டி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம் பார்க்கின்றோம். ஆக ஒரு சிறந்த நபித்தோழர் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதற்கடுத்து இவருடைய மனைவி அறிவிக்கின்றார்கள். அதுவும் ஏற்கனவே இந்த முஸ்லீம்ல வந்திருக்கின்றது. அதாவது நபி அவர்கள் எங்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்ததற்கு பின்பு துவா செய்தார்கள். அல்லாஹ் பாரிக் லஹுமா, அல்லாஹ் பாரிக் லஹுமா, யா அல்லாஹ். ஏன்னா அவங்க வந்து ஏழ்மையான சஹாபி, அந்த பெண் கொஞ்சம் பணக்கார சஹாபி. நபி அவர்கள் துவா செய்ததற்கு பின்பு எங்களுக்கு வறுமை என்பதே வந்ததில்லை, செல்வ செழிப்போடு நாங்கள் உலகத்திலே வாழ்ந்தோம். அவர்கள் இறக்கும் வரைக்கும், யாரு அந்த பெண்மணி இறக்கும் வரைக்குமே செல்வ செழிப்போடு என்ன செய்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற வரலாற்று செய்தியை நாம் பார்க்கின்றோம். சுப்ஹானல்லாஹ்.